ரிஷபராசி அன்பர்களே, நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசியை பற்றி ஒரு பெரிய கணிப்பெல்லாம் இருக்காது. நிறைய ராசி பலன்கள் நிறையா போடிட்டே இருக்கும். ஆனால் இந்த ரிஷபராசிக்கு மட்டும் மெயினாக எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ரிஷபராசி என்னப்பா எல்லா ராசி பலனுக்கும் டாப் அடிக்குது, போய் பார்த்தா ஏழரை சனி அந்த பயிற்சி இந்த பயிற்சிங்கிறாங்க, ரிஷபராசியை மட்டும் யாரும் கண்டுக்கலையே அப்படி இருப்பீங்க. ஆனால் உங்களோட மைண்டில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரிஷபராசி மாதிரி பாடுபட்டவன் எவனுமே கிடையாது. ஆனால் ரிஷபராசி மாதிரி ஒருத்தர்கிட்ட ஏமாந்தவனும் எவனுமே கிடையாது. ரிஷபராசி மாதிரி நம்பி ஏமாந்து துரோகங்களை சந்திச்சவனும் எவனுமே கிடையாது. ஆனால் ரிஷபராசி பற்றி யாருமே பெருசாக பேச மாட்டேங்கிறாங்களே, அவங்களோட லைஃப்பை பற்றி பெருசாக கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, ஃபேமிலிலேயே இவங்களை ஒரு மனுஷனாக கூட பொருட்டாவே மதிக்கலையே, அவங்களோட நன்மைக்காகவே தானே பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாமே செல்ஃபிஷாகவே தானே யோசிக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற இந்த ரிஷபராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் சொத்து விஷயத்துலையோ இல்லை இந்த மாதிரி பண விஷயத்துலையோ இவங்க பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. அது இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளுக்கு தேவை மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்ம ஃபேமிலி நம்ம சந்தோஷமாக இருக்கணும், ஃபேமிலி பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது அவ்வளோ தெளிவாக கொண்டு வர போகிறோம். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். பிரபல ஜோதிடனுடைய நம்பர் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் பார்த்துருக்காரு. நிறைய பேர் வந்து கேட்டுருந்தீங்க எந்த பெரிய ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் பார்த்துருக்காரு. கிட்டத்தட்ட மூணு நாலு லாங்குவேஜில் வரும் ஜோதிடம் பார்க்குறாரு. நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியவங்களாம் இப்போ சமீபத்தில் கூட ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு, பயங்கர ஹிட் கொடுத்த படம். அந்த படத்தினுடைய டைரக்டர் உட்பட அந்த படத்தினுடைய ஆக்டர் உட்பட அவங்க எல்லாமே அப்படியே லிங்க் ஆயிடுறாங்க. ஒருத்தர் இப்போ வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அப்படி அப்படியே ஜாயின் ஆயிடுறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்துருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய JODHIDAR நம்பர் தான் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கால் பண்ணி நீங்கள் ஃபோன் மூலமாகவே உங்களோட கன்சல்டிங் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே ஆச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் போய் கூட உங்களோட விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரி சார், இதெல்லாம் ஓகே. இப்போ ரிஷபராசியை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும், சென்ற காலகட்டங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்த்தலாம். ஒன்று, ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்பிக்கை துரோகம். ரெண்டு, நீங்கள் வந்து ஃபேமிலிக்கு பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பீங்க. உங்களை நீங்கள் வந்து மறந்துட்டு நீங்கள் வந்து ஃபேமிலிக்கு பண்ணிகிட்டு இருப்பீங்க. மூணு, உங்களோட லைஃப்பில் நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு மேலே ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே மு ஃபுல்ஃபில்லாக இருக்க மாட்டீங்க. ஒரு சின்ன சின்ன இது மேலே ஆசை இருக்குது, ஆனால் அது பெருசாக நான் கண்டுக்கல, அது மேலே ஆசை இருக்குது, ஆனால் பெருசாக கண்டுக்கல, அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து தான் நடந்திருக்கும், ஆனால் அது நான் வந்து ஸ்டெப் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி உங்களோட லைஃப் வந்து கொண்டு போயிருப்பீங்க. நாலாவது ஒரு விஷயம், நீங்கள் வந்து இருக்கக்கூடிய இடத்துல உங்களை வந்து செல்வந்தராக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் மன மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நீங்கள் செல்வந்தராக இருப்பீங்க, ஆனால் மன மகிழ்ச்சியாக இருந்திருக்க மாட்டீங்க. சந்தோஷமாக இருந்திருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். சார் பணம் இருக்குது சார், ஆனால் கொஞ்சம் சந்தோஷம் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அமைப்போது. ஒரு மூன்று வருட காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். மூன்று வருட காலங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன இடமாற்றம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். வீடோ இல்லை வாடகை வீடோ இல்லை தொழில் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஏதோ ஒரு வேலை கிடைச்சதுனால போனதோ இல்லை ஏதோ ஒரு குடும்பத்தில் உறவினர் ஆட் ஆனதோ இல்லை நீங்கள் திருமணமாகி போனதோ ஏதோ ஒரு விஷயம் வந்து வந்து நடந்திருக்கும். ஸோ இதன் மூலமாக உங்களுடைய லைஃப் வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபையான ஒரு லைஃப் வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க.
அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து மூவ் ஆகிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக மாறுவதற்கான நேரம் அப்படின்னே சொல்லலாம். சரி, எல்லாருக்குமே பொற்காலம் பொற்காலம் அப்படின்னே சொல்கிறீங்க, அது எப்போ தான் வரும்? இப்போ ஒன்று நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியலையே சார். ஒரு ஜாதகம் அப்படின்னா இப்போ சொன்ன உடனே காலையில் நடக்கிற ஜாதகம் இல்லைங்க. ஒரு ராசிக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா ரெண்டு வகையாக கணிப்பாங்க. திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம், ரெண்டு வகையாக கணிப்பாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு அந்த திருக்கணிதத்தின் மூலமாக அந்த தேதி கணக்கு வச்சு பார்த்தோம்னா ஈஸியாக நடக்குதுங்க, நான் வந்து கால்குலேட் பண்ண விஷயம். அதே மாதிரி அடுத்த ஒரு சிலருக்கு மறுபடியும் அந்தாண்ட வாக்கிய பஞ்சாங்கத்தின் மூலமாக கணக்கு போட்டோம்னா அவங்களுக்கு அந்த டேட் வச்சு பார்த்தோம்னா நடக்குதுங்க. இது எல்லாமே எதுக்குள்ளே நடக்குது அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் கேப்புக்குள்ளேயே நடக்குதுங்க. இந்த ஒரு வருஷம் டிஃபரன்ஸ் வந்து என்ன பண்ணாலும் ஒரு சிலருக்கு நடக்குது. இருந்தாலும் இந்த கிரக பயிற்சி மாற்றம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா ஓரளவுக்கு கர் பர்ஃபெக்டாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிரக பயிற்சி இப்படி பார்த்தா உங்களுடைய தனிப்படையான ஜாதகமும் இந்த கிரக பயிற்சி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வருது. இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சனி பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி நடக்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அட்டி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே வந்துட்டுருக்கும். கரெக்டாக ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஆப்படிக்க ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டேட்டை பொறுத்து அந்த கால்குலேஷன் வந்து மாறி வரும். அதே மாதிரி இந்த க கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, கட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து அதோட நகர்வுகளுக்கு நகரும் போது அது வந்து ஒரு சிலர் காப்பாற்றி விட்டுருது. இப்போ சனி பயிற்சியில் மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும்போது மேஷராசியில் இப்போ ரிஷபராசிலாம் இருக்காங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களில் ஒரு பத்து கோடி பேர் இருப்பான். அது பத்து கோடி பேரில் அத்தனை பேருக்கு ஒரு பயிற்சி நடக்குது அப்படின்னா அத்தனை பேருக்கு தான் ஆபத்து நடக்கணும். ஆனால் பாதி பேர் நல்லா இருப்பான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தசாபுத்தி வந்து காப்பாற்றி விட்டுருக்கும். ஏதோ ஒரு ஹை பீக்கில் போகும்போது கூட தசாபுத்தி வந்து காப்பாற்றி விட்டுருக்கோம். ஒரு சிலர்லாம் ஒரு குறிப்பிட்ட பயிற்சியெல்லாம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் போய் பார்த்துருப்பாங்க, ஆனால் ஃபைனலாக தப்பிச்சு வந்துருவாங்க. ஒரு சிலர் வச்சு செஞ்சு விட்ருக்கோம், பார்த்தீங்கன்னா தசாபுத்தி கொஞ்சம் வீக்காக இருந்திருக்கும். ஸோ இது மாதிரி காரணத்தினால தான் நிறையா பேர் வந்து பல இன்னல்களை வந்து சந்திக்கிறாங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி மட்டும்தான் இவங்களுக்கு வந்து நல்லா பேசும். அதனால தான் தனிப்படையான ஜாதகம் மெயினாக பார்க்குறது. இப்போ ஓவராலாக பார்க்கும்போது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி பர்சன்டேஜ் பாதிப்பு கம்மி தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. முப்பது பர்சன்டேஜ் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகளும் சின்ன சின்ன தடங்கல்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன தான் தடங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுடைய வெற்றி நடையை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு மீதி இருக்கிற செவன்ட்டி ஃபைவ் மீதி இருக்கிற செவன்ட்டி பர்சன்டேஜில் உங்களோட தசாபுத்தி வந்து உறுதுணையாக இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லாத ஒரு லைஃப் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்று என்ன தெரியுமா சார், இன்னொரு ஏழு வருஷம் ஒரு அஞ்சு வருஷத்துக்குலாம் கரெக்டாக ஏழு வருஷம் இல்லைனா அஞ்சு வருஷம் இந்த ரெண்டரை வருஷம் கேப் ஏன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அதுக்குமே வந்து தசாபுத்தியினுடைய பயிற்சி கணக்கு வச்சு தான் கணக்கு போட முடியும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூலாம் எதுவுமே கிடையாது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன பண்ணுமோ அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்து நாம் வந்து ஒரு பஞ்சம் வருது அப்படின்னா அந்த பஞ்சத்துக்கு முன்னாடி நம்ம தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கணும். அந்த பஞ்ச காலத்தில் இருக்கிற உணவை வச்சு சமாளிச்சுட்டு அடுத்து அந்த பஞ்சம் முடிஞ்சோடனே மறுபடியும் அருமையான ஒரு வாழ்க்கை தொடரும். அருமையாக நிறைய வருமானம் அது இதுன்னு நிறைய கிடைக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த பஞ்ச காலமுமே வந்து நம்மளுக்கு பஞ்சமாக தெரியாது. அந்த அளவுக்கு நம்மளோட வருமானமும் நம்மளோட மகிழ்ச்சியும் வந்து நீடிச்சு போயிட்டே இருக்கணும். அந்த மகிழ்ச்சியும் வருமானமும் நீடிச்சு மேலே உயர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இது மாதிரி தான் வந்து நம்மளோட லைஃப் வந்து மூவ் பண்ணிட்டு போகணும். இதில் ரிஷபராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் முன்னாடி காலகட்டங்களில் நீங்கள் பார்த்த ஒரு விஷயம், அதாவது தொழில் ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சு நீங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஓரளவுக்கு அது எல்லாமே சொல்யூஷனை சால்வ் பண்ணிக்குவீங்க. இறுக்கி பிடிச்ச கழுத்தை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி, ரொம்ப ரிலாக்ஸ்லாம் ஆயிருக்காது. இப்போவும் சொல்கிறேன், உடனே சார் இவ்வளோ பிரச்சனை இருந்தேன் நீங்கள் சரியாகும் சரியாகும்னு சொன்னீங்க, அடுத்த நாளே சரியாகல, அடுத்த மாதமே சரியாகல அப்படின்னாலாம் ஃபுல்லாலாம் சரியாகாதுங்க. தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலாக்ஸ் ஆகும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல சார் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. இது பொய்லாம் கிடையாது, நீங்கள் உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. பழசை கம்பேர் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஆவது எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல சார், வருமான ரீதியிலும் சரி ஃபேமிலி பிரச்சனையிலும் சரி. ஆனால் என்ன பண்ணுறதுன்னா நடுவில் நடுவில் நம்மளை வந்து மைண்டை டைவர்ட் பண்ணுது சார், இதுதான் வேணும் அப்படின்னு ஃபைனல் பண்ணி நம்மளால் கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு வந்து மைண்டு கிளியராக விட மாட்டேங்க சார் அப்படிங்கிறவங்களாம் இனிமேல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சுயதொழில் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. மற்றவங்களை நம்பி போய் இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகம். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களை விட தெரியாத நண்பர்கள் தான் அதிகம். அதாவது நம்மளோட சின்ன வயசுலேருந்து பழகினவனை விட எங்கெங்கேயோ வந்து கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். ஒரு சமூக வலைதளங்கள் மூலமாகவோ பக்கத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு நீங்கள் அவங்களோட ஃப்ரெண்டாக இருக்கீங்கன்னு மற்றவங்களுக்கே தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஃப்ரெண்டாக இருப்பீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு வினோதமான ஒரு ராசி வந்து நீங்கள். ஆனால் எல்லாருக்கிட்டையுமே ஒரு ஈர்ப்பு வந்து உங்கள் மேலே இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். அவங்க அழகுனாலேயோ பேசுகிறதுனாலையோ கேரக்டர்னாலேயோ ஏதோ ஒரு வகையில் உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஸோ இந்த ஈர்ப்பின் காரணமாகவே உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் சில ஃப்ரெண்ட்ஸை ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இவன் வேண்டாம், இவன் வேண்டாம், இவன்கிட்ட யார் பேசுறது, அந்த மாதிரி அது இது நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசியை பொறுத்து உங்கள் மேலே நிறைய பேர் டென்ஷன் ஆவாங்க. நீங்கள் பேசுறது பிடிக்கல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து அடுத்தடுத்து மூவ் ஆகி போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் வந்து சக்ஸஸை நோக்கி பயன்ப நீங்கள் வந்து பயணிக்கிறத விட மகிழ்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி. பணம்லாம் ரெண்டாவது பட்சம். நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி சந்தோஷம் தான் முக்கியம், நம்மளோட ஃபேமிலி சந்தோஷம் தான் முக்கியம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு நிறைய துரோகத்தையே நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. பரவாயில்ல பண்ணிட்டு போகிறான், அவனும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் நீங்கள் வந்து உங்களோட லைஃப் மூவ் பண்ணிட்டு இருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நண்பர்களே உங்களை தேடி வருவாங்க. நண்பர்களே வந்து ஏற்கனவே தப்பு பண்ண நண்பர்களே சேர்த்திக்கோ அப்படின்னு வருவாங்க. அது உங்களுடைய மனசை பொறுத்து நீங்கள் எங்களை ஆட் பண்ணிக்கிறதும் ஆட் பண்ணிக்காமல் இருக்கிறதும். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறையா விஷயங்களில் நீங்கள் வந்து லாஸ் ஆகிருப்பீங்க. அந்த லாஸ்க்கு அவங்க தான் காரணமாக இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. அவங்க எல்லாமே உங்களோட ரிலேஷனில் இனிமேல் ஜாயின் ஆகி தான் இருப்பாங்க. குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு சரியாக ஆரம்பிக்கும். பண பரிவர்த்தனைகள் ஓரளவுக்கு சரியாக நடக்கும். டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு காலகட்டம். அதே மாதிரி லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அளக்கக்கூடியது, இந்த அளவு, இந்த டாக்குமெண்ட், பத்திரம், பட்டா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ரொம்பவே எச்சரிக்கையாக பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்குது. கூட்டு தொழில் பண்ணும்போது தனிப்படியான ஜாதகம் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கு தரக்கூடிய ஒரு நேரமாக அந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திருமணம் வந்து தள்ளி போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து ஏதோ ஒரு இடத்துல போய் திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்களா, தொழில் மாற்றம் ஏற்படும், உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் நடக்கும். அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய திருமணத்தை வந்து நீங்களே தள்ளி போட்டு போட்டு அப்படியே நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு பார்த்துருப்பீங்க. திருமணம் தள்ளி போடாமல் நீங்கள் வந்து முன்னாடியே முடிக்கிறது ரொம்ப பரவாயில்ல. ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்த்து திருமணம் வந்து பக்காவாக செட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து திருமணத்தை வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப பரவாயில்ல. தள்ளி போடாமல் இருக்கிறது ரொம்ப பரவாயில்ல திருமணத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி குழந்தைக்கு தள்ளி போடாமல் இருக்கிறது ரொம்ப பரவாயில்ல. நிறைய பேர் மாடர்ன் லைஃப் அது இதுங்கிறதுனால அது இதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
நீங்கள் வந்து இப்போ தள்ளி போடவே கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா துர்க்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க, ரொம்பவே நல்லது. துர்க்கை அம்மன் கிட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துருவாங்க துர்க்கை அம்மன். ஸோ அதனால் கண்டிப்பாக துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்சால் ஏழைகளுக்கு சாப்பாடு போடுங்க. இல்லாதவங்களுக்கு உங்கள் கையினால் சமைச்சு தயிர் சாதமோ புளி சாதமோ எலுமிச்சை சாதமோ ஏதோ ஒன்று சமைச்சு நீங்கள் ஒரு கப்பில் போட்டு நீங்கள் உங்கள் கையினால் கொடுங்க. நீங்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு வாங்க, வாங்கிட்டு இங்கே வந்து போயிடுவாங்க. சாப்பிட்றத பார்த்துட்டு வாங்க, அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரும். அதே மாதிரி நீங்கள் வந்து துர்க்கை அம்மன் ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இதை ஃப்ரீ டைமில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக அமையும். உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதுவுமே தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா தடைகளுமே நீங்கும். தைரியத்துக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையா சொல்யூஷனை கொடுத்து ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் ஒரு ஹாப்பியான வாழ்க்கையை வந்து கடவுள் வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் நம்மளோட வீடியோ மூலமாக நம்ம வந்து சொல்ல வரது. ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு.